chennai, tiruvallur, chengalpattu இந்த 3 மாவட்டங்கள்ல இருக்கிற கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கு இரண்டாவது நாளா விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கு. நம்ம சென்னை அருகே மையம் கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து நம்ம சென்னை நகருடைய கோஸ்டுக்கு பக்கத்திலேயே இருக்கிற ஒரு காரணத்தால இரண்டாவது நாளா நம்ம சென்னை நகர்ல பலத்த மழையானது பெய்து வருது. அதுவும் குறிப்பா வட சென்னையுடைய பல பகுதிகளில் 20 சென்டிமீட்டருக்கு மேல மழையானது பதிவாயிருக்கு. மிக அதிகப்படியா எண்ணூர்ல கிட்டத்தட்ட 26 சென்டிமீட்டர் மழையானது ஒரே நாள்ல பதிவாயிருக்கு. பாரிஸ் கார்னர்ல ஒரு 25 சென்டிமீட்டர் மழை, ஐஸ் ஹவுஸ்ல ஒரு 22, மணலி மற்றும் பொன்னேரியில கிட்டத்தட்ட ஒரு 21 சென்டிமீட்டர் மழையானது நேற்று காலை ஒரு 8:30 மணி வரைக்கும் பதிவாச்சு. ஸோ இரண்டாவது நாளா தொடர்ந்து மழையானது பெய்து வர ஒரு காரணத்தினால மினிமம் எப்படி பார்த்தாலுமே ஒரு 30 to 40 centimetres of rain வந்து சென்னை நகருடைய பல பகுதிகளில் பதிவாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. முதல் நாளில் ஆன் அன் ஆவரேஜ் ஒரு 13 centimetres of rain across the city பதிவாச்சு. இரண்டாவது நாளையும் சேர்த்தோம் அப்படின்னா இந்த நம்பர்ஸ் ஆனது 20 to 25 centimetres அப்படின்ற மாதிரி வந்துடும். Apart from schools and colleges, Madras யூனிவர்சிட்டியில் நாளைக்கு செமஸ்டர் எக்ஸாம்ஸ் ஆனது நடக்க வந்தது. அந்த எக்ஸாம்ஸையுமே போஸ்ட்பான் பண்ணியிருக்கிறதா மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அறிவிச்சிருக்கு. சென்னை நகரை பொறுத்தவரையில லாஸ்ட் 2 டேஸாக பெய்து வர மழையானது மச் நீடட் ரெயின்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த மழையானது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஒரு பெரிய டெபிசிட்ல முடிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நாளை மாலை மாதிரி இந்த சிஸ்டமானது இன்லேண்ட் மூவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி நிறைய இருக்கிற ஒரு காரணத்தினால டிசம்பர் 4ஆம் தேதியான நாளையிலிருந்து மழையின் அளவானது படிப்படியாக குறையும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி நம்ம சேனல் இந்த தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.